மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
என்ன மங்கம்மா, சமையல்லாம் முடிஞ்சா?
முடிஞ்சுச்சு. என்ன தண்ணி சோறு மட்டும்தான் வடித்தேன். ராத்திரி வச்ச குழம்பு இருந்துச்சு, வெண்டைக்காய் போட்டு புளி குழம்பு வச்சுருந்தேன். இவ காலையில் கொஞ்சம் சோறை வடிச்சு விட்டுட்டு இப்படின்னு தேங்காய் துவையல் அரைச்சேன்.
அப்படியா? ஏன் இப்போ குழம்பு வைக்கலையாக்கா?
வைக்கல. அந்த நாள் எங்கிட்டு வேலை செய்யறது? ராத்திரி ஒரு குழம்பு, மத்தியானம் ஒரு குழம்பு, காலைல ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம இப்போ வயசு அது இரும்புது. மருமகாரி வச்சா வாங்கி கொடுக்கலாம், 3 வேளைக்கும் வித விதமாக வைப்பா. நம்ம இருக்க வயசுக்கு வச்சு அவளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு.
என்ன வீட்டில் ஒரு நேரம் கூட நீ சோறாக்குனா ஒரு நேரம் அவ ஆக்கக்கூடாதாக்கந்தனால? அப்படி என்ன பொண்ணுல பொத்தி வச்சிருக்காவல?
எனக்கு சொல்ல, எல்லாம் என் மயங்காரன் கொடுக்குற இடந்தேன், வேற என்ன? அவ ஒழுக்கமா இருந்தா அவ ஒழுக்கமா இருப்பா. ஆக்க வேணாம் அரிக்க வேணாம் பொண்டாட்டி தாயே, உனக்கு அழகு இருந்தா போதுமடி பொண்டாட்டி தாயேன்னு திரியிறியா? நம்ம என்ன செய்ய முடியும்?
நல்ல ஓடு போடுறா உன் மருமக, நல்லா துண்டு விட்டு குழுக்கு கணக்கா ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஊதிக்கேன் போறாளே ஒழிய அந்த உடம்பு பத்துறதுக்கு வழியை காணா. குனிஞ்சு வளைஞ்சு ஒரு வேலை விட்டு செஞ்சா தானே அந்த உடம்பு வணக்கும். அப்புறம் வெறும் ஆஸ்பத்திரிக்கு போய் மாத்திரை வாங்கி திண்டு என்ன பிரயோசனம்?
என்னத்த சொல்ல, எதுவும் பேசுற மாதிரி இல்லை இந்த வீட்டுல. அப்படியே எனத்தையும் பேசிட்டோம்னா அவங்க ஆத்தா ஹரி அவங்க அம்மா ஹரி இருக்காளுகளே, ரவடிச்சிருக்கீங்க தே பொம்பளைகளா அவளுக்கு. இங்க ஒன்று சொல்லிட்டா போதும், உடனே இந்த குந்தாணி போன போட்டு அவங்க ஆத்தாட்டையும் அவங்க அம்மா தாட்டையும் ஒப்பிச்சிடுறா. அவளுக்கு போன் மேல போன போட்டுக்கிட்டு என்னாவான் ஏதான் எதுக்கு என் மகளை வஞ்ச செஞ்சு 1008 கேள்வி இருக்கிறாளுங்க. அவளுக்கு பதில் சொல்லி மாற முடியல.
ஆஹா, பொண்ணு கொடுத்தவளும் அப்படி தைரியமா பேசுறாங்களாக்கும். நீ மகனை பத்தவ நீ பேச வேண்டியதானே, நீ எனக்கு பயப்படுற? ஏன் அப்படி பேசுறப்போ மகன் ஒன்றும் கேட்க மாட்டானா?
யாரு என் மகனா? அத்தண்டு பாக்கா கூப்பிட மாட்டியா அவன் மாமியாவ? நாங்கத்த எதுக்கு வாய்க்குள்ளேயே பேசுவியா? இவன் வேற எனக்கு ஏத்துக்கிட்டு பேசுவானுக்கும், சண்டை வேற ஓடுவானாக்கும்.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான். பூராத்துக்கு இடம் கொடுத்து வச்சுட்ட. இப்ப வந்து குத்துது உடையுதுல என்ன செய்ய முடியும்? ஒத்த பையன் ஒத்த பையன் தனால ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்த. அன்னைக்கே இவ்வளவு கூட்டு வந்தியா இல்ல, அன்னைக்கே அடிச்சு பத்தி விட்டுக்கணும் ஒரு ரெண்டு விலையெல்லாம் போனா போதும் வீட்டுக்கு கூட்டு வச்சு மருமக வந்து உட்கார வச்சில்ல, அதனாலதான் இடத்த கொடுத்தோன்னு இப்ப மரத்தை பிடிக்கல.
நான் என்னத்த கண்டேன், ஏதோ வசதியான வீட்டு புள்ள, நம்ம மகன் மேல எம்பிட்டு பாசமும் பிரியமும் இருந்தா அப்படி சொத்து ஒத்து கூட வேணாம்னு சொல்லி விட்டு ஓடியாந்துருக்காளே, அப்ப நல்ல விளையாக்கும்னு நினைச்சு நான் நினைச்சேன். இப்படி வாய அடிச்சிருக்கீன்னு நமக்கு நான் தெரியும். அப்ப பழக பழகத்தானே பாலும் புளிக்குது. நாம ஏதோ வசதியா இருந்து அவ இல்லாத வீட்டு பிள்ளையா இருந்தா பணம் காசுக்கு ஆசைப்பட்டு நம்ம மயங்களை ஓடியான்ட்டான்னு நம்ம சந்தேகப்படலாம். நம்ம ஒண்ணும் இல்லாதவங்க அன்னாடங்காச்சி, நம்ம வீட்டுக்கு அவ பெரிய பணக்கார வீட்டு புள்ள, அவ வந்திருக்கா, நம்ம என்ன காண்றது சொல்லு? நல்ல பிள்ளை தான் நம்ம நினைப்போம். இப்படி இருப்போம், நமக்கு என்ன தெரியும்?
அதே எல்லாரும் செய்யற தப்பேவும். பணக்கார வீட்டு புள்ள பணக்கார வீட்டு புள்ளன்னு ஆசைப்பட்டு கட்டுறீங்க, கடைசியில உட்காந்துக்கிட்டு அவஸ்தைப்பட வேண்டியது. அதாவது வரலுக்கு தகுந்த மாதிரி வீக்கம் இருக்கணும். நம்ம வசதியோட கம்மியான இடத்துல போய் கட்டு நம்மளை கண்டா பயப்படுவாங்க. இன்னும் தேவையில்லாம நகை நட்டுக்கும் காசு பணத்துக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு போய் கல்யாணத்தை பண்ணோம், அவங்க வீட்டுக்கு அடிமையாத்தான் கிடக்கணும் குடும்பமே. மகனையும் அடிமையாக்கி விட்டுட்டு நாமளும் அடிமையா உட்காந்துருக்கணும், புரியுதா?
அதை சொல்லு, நீ சொல்றதே கரெக்டு. அப்படிதான் ஆயிப்போச்சு. அப்படி வசதியான வீடுன்னு கட்டி என்ன பிரச்சனை? ஒரு குண்டு மணி தங்கத்துக்கு கூட இது கிடையாது. இன்னும் அவளுக்கு எதுவும் செய்யலையே அவங்க. எல்லாம் நான் எடுத்து கொடுத்த துணிமணியத்தையும் போட்டுத்துறா. இன்னும் ஆத்தா வீட்டுல இருந்து ஒன்றும் வரல. இத்தனை நாள் தான் பேச்சுவார்த்தை இல்லை, செய்யலை, ஒன்றும் வைக்கல. இப்பதான் பேசிக்கிட்டாங்க வச்சுக்கிட்டாங்க. ஆனாலும் மகளுக்கு செய்ய வேண்டிய சீரு கீறு எதுவும் செய்யலையே. பேருத்தே மணக்காரங்க, பிச்சைக்கார பையலா இருக்காங்க.
அப்படியா? இன்னும் ஒன்றும் செய்யலையா? நகை எதுவுமே போடலையா?
இந்த கிழடி இருக்காளே, இந்த கிழடி எதுக்கு வர்றா? சும்மா இருக்க என் மாமியாவை நல்லா ஏத்தி வர்றதே வர்றா. இவளை முதல்ல காலை ஒடிச்சு விடணும்.
ம் செஞ்சுட்டாங்க, செய்ய பிடுங்கி வரப்பில் வச்சுட்டாங்க. நீ வேற அதை எதுவும் செய்யலன்னு சொல்லி தர்றல.
அடக்கடவுளே, என்ன இப்படி சொல்ற? என் மருமக அவங்க அம்மாவுக்கு அளவட்ட போகும் பாவம். அவங்க அப்பா கூலி வேலைக்கேன்னு போறாரு. அப்படி விட்டதை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னு சொல்லு, நமக்கு மேல கொண்டு இருக்கவங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வச்சுக்க, நம்ம வச்சு கேட்க மாட்டாளுங்க. அவளுக்கு இல்லாத சட்டம்லாம் பேசுவாளுங்க. அப்படி எடுத்த கட்டி வந்து கூட அவங்க கூட 10 பவுன் நகை ஓட்டு சீர் சனத்தை பூரா கொடுத்து அமிச்சு அமரி பொங்க சீரு தீபாவளி சீரு அம்புட்டு செஞ்சாங்களே. கூலி வேலை செய்யறாங்க, அவங்க கொண்டு வந்து அம்புட்டு செஞ்சு நிறைச்சுட்டாங்க. நீ என்ன பெரிய பணக்கார பிள்ளை கட்டினேன்ற, இன்னும் குண்டுமணி தங்கம் போடலன்ற.
என்னத்த சொல்ல, நீ வாங்கிட்டு வந்த வாரம் அப்படி, நான் வாங்கிட்டு வந்த வாரம் இப்படி.
இந்த மாமியா சும்மா இருந்தாலும் இந்த எழுத்து பிடிச்சி சாந்தா சும்மா இருக்க மாட்டா ஓலியே. இவளை எதுனாலும் பண்ணணும். இருக்கட்டும், இவளை அப்புறம் பார்த்துக்குவோம். இவள்கிட்ட டேரக்டா நம்ம எதுவும் டீல் பண்ணக்கூடாது. இவ மருமகளை வச்சு இவளுக்கு ஆப்பு வைக்கணும். சும்மாவா சொன்னாங்க, பணக்கார பயலுக்கு பிச்சைக்கார பயலுக்கு 5 காசு செய்ய மாட்டாங்க. கஷ்டப்படுற சனம் கூட கௌரவம் பார்த்துக்கிட்டு 4 காசு செஞ்சிருவேன் யாருக்கும் மனசு ஒப்பி. ஆனா இந்த பணக்கார பையன் எதுவும் செய்ய மாட்டாங்க. காசு இருக்கு காசு இருக்குன்னு செஞ்சாதானே காசு தீரும். யாருக்கும் செய்ய மாட்டாங்க அவங்க. அப்புறம் எப்படி காசு தீரும்? அப்புறம் அவங்க பணக்காரங்க தான் இருப்பாங்க. இல்லாதப்பட்டவங்க இருக்கிறத வச்சு கூட 4 பேத்துக்கு எதுவும் செய்யறாங்க. அதனால அவர்கிட்ட காசு இருக்க மாட்டேங்குது. பஞ்சு மிட்டாய் மண்டை, உனக்கு சீக்கிரத்துல ஆப்பு வைக்கிற உன் மருமகிட்ட சொல்லி.
அது கிடக்கட்டும். என்ன உன் பேரனை எப்போ ஸ்கூலில் கொண்டு சேர்க்க போறீங்க?
ஏன் பேரனவா அடுத்த வருஷம் ஸ்கூல்ல சேர்த்து விடணும். இன்னும் நல்லா வாய் பேசுறியா, ஓடுறியா, ஆடுறியா, எல்லாம் செய்யறியா இல்ல? அவனை கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுவிட்டேன். இன்னொரு பிள்ளைய பெற்று வைக்க சொல்லணும். ஒன்றை வச்சு என்ன செய்ய? வீட்டுக்கு 2 பிள்ளை இருந்தா ஒன்று கொண்டு துணையா இருக்கும்.
நம்ம கற்பனை பண்ணி தெரிய வேண்டியது இன்னொன்று பற்றி வைக்கணும்னு. இந்த என் வீட்டில் ஒன்றுக்கே வழி இல்லாமல் கிடக்கு, நீ இன்னொன்று பற்றி வைக்கணும்னு இருக்க. அதெல்லாம் நம்ம நினச்ச நேரமாக நடக்காது. கடவுளாக பார்த்து கொடுக்கணும், கொடுக்குறதே. அதெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, என் மருமகளுக்கு 2 தடவை நின்றுச்சு இல்லை இடையில. நின்றுதான் நாங்க தான் வேணாம்னு சொல்லி களைச்சு விட்டோம். பையன் சின்ன பையனா இருக்கான், அவனை வச்சுக்கிட்டு மாசமாயிட்டேன்னா என்ன செய்ய முடியும்? அந்த பையன் ஒரு மாதிரி ஆயிடுவாள் நோஞ்சா மாதிரி. அதனால கொஞ்சம் பெருசாகட்டும்னு சொல்லி வேணாம்னு சொல்லி ஆபாசனை பண்ணி விட்டுட்டோம். அந்த மாத்திரையை வாங்கி சாப்பிட்டான். அப்புறம் என்ன செய்ய, இன்னும் என்ன பெருசாயிட்டியால, அதே இன்னொரு பிள்ளை பத்துக்கிட்டு அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லி இருக்கும்.
அப்படியா? எனக்கு இப்படி கிடைச்சதை போய் தேவையில்லாம இப்படி பண்ணீங்க. ஊர் உலகத்துல சனங்க தன்னால பத்த பிள்ளை கிடைச்சா போதும் முடியும் காசு செலவழிச்சுக்கு தர்றாங்க. நீங்க போய் கிடைச்சதை போய் அப்படி செஞ்சிருக்கீங்க.
அதுக்காக வர போற பிள்ளைக்காக பார்த்தோம்னா இருக்கிற பிள்ளைய நோஞ்சா கொஞ்சம் போயிருவியா எல்லாமே. அதனாலதான் சரி நான் அதை வேணாம்ட்டேன்.
ம்.
ஏங்க குடிக்க தான் கொண்டு வரட்டுமா? வேண்டாம் சுமதி, இப்போதான் நான் இட்லி சாப்பிட்டேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும். எந்த நாள் ஒன்று சாப்பிட்டுக்கே இருக்கணுங்க, அப்போதானே உடம்புக்கு தெம்பு இருக்கும். மாத்திரை மருந்தெல்லாம் நிறையா போட்டிருக்காங்க, செஞ்சுருக்காங்க. இப்போ டெய்லி மாத்திரை வேறு கொடுத்துருக்காங்கல்ல. ஒரு முட்டூண்டு பழத்தை போட்டு ஜூஸ் கொண்டு வரட்டுமா? இல்லைம்மா வேணாம்மா, அது சும்மா சாப்பிட்டு தான் வயிறு ஒரு மாதிரி நெஞ்ச கரைச்சிக்கிட்டே வருது. இங்கே பாருங்க, கண்டதுக்கு அடிதான் நினச்சிக்க தெரியாதீங்க. ஏதோ நடந்தது அப்படியே நடந்து போச்சுன்னு விட்டுறணும், அதையே நினச்சிக்க கூடாது. ஒன்று தட்டி போச்சுன்னா இன்னும் நல்லதாக கிடைக்கும்னு நினச்சிக்கிற வேண்டியது. வேற என்ன செய்ய? அதுக்கு இல்லைம்மா, ஆம்பளை பையலாக இருந்தால் பரவாயில்ல, 2 தட்டி போனால் கூட 3வது கூட கல்யாணத்தை பண்ணி வைக்கலாம். பொம்பளை பிள்ளையாச்சே, 4 பேர் என்ன பேசுவாங்க? நிச்சயமானதுக்கப்புறம் நின்று வச்சு நின்று வச்சுன்னு வாங்கல்ல. திரும்ப ஒரு மாப்பிள்ளை அமைகிற வரைக்கும் நமக்கு எப்படி தூக்கம் வரும்னு சொல்லு. நம்ம உள்ள மேலே என்ன தப்பு இருக்கு? நம்ம உள்ள என்ன யாரையும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா போயிட்டா அவ வாட்டில் தான் இருக்கா. அந்த பையன் இருக்க மாட்டாப்புல எவ்வளோ ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு வந்து நம்ம என்ன செய்ய முடியும்? தப்பு அவன் மேலே தானே இருக்கு.
என்னதான் அவங்க மேலே தப்பு இருந்தாலும் பொம்பளை பிள்ளை தானே இந்த சமூகம் வந்து குறை சொல்லுது. ஆம்பளை பிள்ளை என்ன செஞ்சாலும் கண்டுக்கிற மாட்டாங்க. பொட்டை பிள்ளை மேலே தான் எல்லா பழியும் வந்து சேருது. என்னத்த செய்ய, அதை நினைச்சாத்தே எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது.
அதெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் உங்க உடம்ப பார்ப்போம் நம்ம. நல்லா ஆகட்டும். அவளுக்கு எங்க முடிச்சு போட்டிருக்காரோ அங்க கண்டிப்பா நடக்கும். இன்னாருக்கு இன்னாருன்னு பிறந்தப்பயே எழுதி வச்சிருப்பாரு கடவுள். அவளுக்குன்னு பிறந்தவன் இன்னொருக்க புதுசா பிறக்க போறியா, எங்கேயாச்சும் பிறந்ததே இருப்பியான். எல்லாம் நல்லபடியா அமையும், பேசாம இருங்க.
சரி சரி, எங்க மது சாப்பிட்டுச்சா இல்லையா, என்ன செய்யுது?
அவளாம் சாப்பிட்டா, அவ அதை பத்திலாம் கவலையே விடல. நீங்க தான் தேவையில்லாம கவலைப்பட்டு கிடைக்கீங்க. அவ வாட்டுக்கு ஃப்ரீயாவே இருக்கா எப்பயும் போலையும்.
நம்ம வருத்தப்படுவோம்னு சொல்லி அந்த பிள்ளை வெளில காமிச்சுக்கிறாம இருக்கும் பாவம். அந்த பிள்ளையும் பாவம் நிச்சயம் ஆயிடுச்சு, கல்யாணம் வைப்பாங்கன்னு ஆசையா இருந்திருக்கும். இந்த மாதிரி நடந்த உடனே அந்த பிள்ளை மனசு வேதனைப்பட்டிருக்கும்ல, சின்ன பிள்ளைல.
இம்மா இம்மா, என்னம்மா மாலினி? ஏம்மா அங்கம்மாக்கா அவங்க எல்லாரும் வந்திருக்காங்கம்மா. அப்பா தூங்குறாரா, முழிச்சிட்டு இருக்காரா? அப்படியா, வர சொல்லு வர சொல்லு, அப்பா முழிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆ சரிம்மா, இந்த கூட்டு வரேன். ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொல்லிச்சுக்க பூரா. நான் தான் இருக்கட்டும், இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடும்னு சொல்லி சொன்னேன்.
பரவாயில்ல, நல்ல பிள்ளையேதான். எதுவும் சொந்தம் பந்தம் மாதிரி பக்கத்துல இருந்துக்கிட்டு ஒரு நல்லது கட்டினா மொதல் ஓடி வந்துடுதுகள்ல.
அதுக்கு நேரத்தே வந்திருக்குங்க ஆஸ்பத்திரிக்கு. நான் தான் இருக்கட்டும்மா, நாளைக்கு வந்துருவோம் வீட்டுக்கு, நீங்க கல்யாணம் சொல்லி பாருங்கன்னு சொல்லிட்டு பார்க்க சொன்னேன். அந்த பையன் பிரேம்குமார் கல்யாணம்ல.
ஆமா ஆமா, அந்த அம்மா வந்து அன்னைக்கு பத்திரிக்கை வச்சுட்டு தானே போனாங்க. நம்ம பேர் வைக்கிறதுக்கெல்லாம் வந்திருந்தாங்க. நம்ம தான் யாரும் போக முடியாம போயிருச்சு. ச்சே.
இப்போ என்ன இடையில வீட்டில் ஒரு நாளைக்கு போய் பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து எனத்தினாலும் பொருளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வருவோம். என்னங்க மாலினியம்மா எப்படி இருக்கு அண்ணனுக்கு?
ஆ வாங்கம்மா வாங்க, எல்லாரும் வாங்க. நல்லா இருக்காருமா இப்ப. வாங்கம்மா எல்லாரும் வாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்க படுங்க. சும்மா பரவாயில்ல, நாங்க போய் உட்காந்துருக்கோம், நீங்க படுங்க. என்ன படுங்கண்ணே, எதுக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிறீங்க? பாவம் மாத்திரை கீத்திரை போட்டிருப்பீங்க, ரெஸ்ட் எடுங்கண்ணே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா மாத்திரை போட்டு படுத்துக்கே இருந்தா அது ஒரு மாதிரியா இருக்குமா உடம்புக்கு. சுமதி சேர் எடுத்து போட்டு பிள்ளைகளுக்கு உட்காரட்டான்.
ஆ சரிங்க. ஐயா அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க. நாங்கள் என்னைக்கு சேர்ல உட்காந்தோம். நாங்கெல்லாம் எங்க கூட்டம் எங்க போனாலும் தரராச சர்வீஸ், எங்க போனாலும் தரையில தான் உட்காருவோம்.
அதே நம்ம தரராச சர்வீஸ்னா?
அதானே நடராச சர்வீஸ்ன்னு சொல்லுவோம்ல, நடந்தே போறது. அதே மாதிரி தரையில தான் உட்காருறது எங்க உட்காந்தாலும். அதே தரராச சர்வீஸ்.
ஐயோ ஐயோ, இந்த பிள்ளைய வந்தாலே கலகலகலன்னே இருக்கும். நல்லா உட்காருங்க.
இந்தாங்க கொஞ்சம் பழம் வாங்கிட்டு வந்தோம். எல்லாரும் ஆளுக்கு மட்டும் காசு போட்டு பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம். மாதுளம்பழம் தான் வாங்கிட்டு வந்தோம். மற்ற பழம்லாம் கொடுக்குறாங்களோ என்னமோ தெரியல. மாதுளம்பழம் தானே எல்லா வியாதிக்காரங்களையும் சாப்பிட சொல்றாங்க. அதே அதை வாங்கிட்டு வந்தோம். என்ன வாங்குறதுன்னு தெரியல.
ஏக்கா எதுக்குக்கா நீங்க சும்மா வந்து பார்த்தா பத்தலையாக்கா? அதான் நான் என்னத்துக்குமா இப்ப இதெல்லாம் நமக்குள்ள?
இப்ப என்ன எங்க வீட்டுக்கு நீங்க வாங்கிட்டு வராமையா வந்தீங்க? அன்னைக்கெல்லாம் அவருக்கு பாம்பு அடிச்சு கிடந்த அன்னைக்கு பூரா வாங்கிட்டு தான் வந்தீங்க. சும்மா வந்தீங்க, புடிங்க.
சரி சரி உட்காருங்க, எல்லாத்துக்கும் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, இப்பதான் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு வந்தோம்.
அப்படி என்னத்த சாப்பிட்டுட்டியே? நேற்று விருந்து சாப்பாடு சாப்பிட்டுருப்பீங்க, கல்யாண சாப்பாடு. இன்னைக்கு என்னத்த சாப்பிட்டீங்க அப்படியே?
ஐயா அதை ஏன் கேக்குறீங்க? பூரா நிறைய நிறைய போட்டு செஞ்சு குழம்பு ரசம் கூட்டு பொரியல் எல்லாமே மீந்து போச்சு. எல்லா வீட்டுக்கும் அள்ளி கொண்டுட்டோம் பூராமேவும். உங்களுக்கு தான் கொண்டு வரலாமா, நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தீங்க, அப்புறம் கொண்டு வர முடியல. பூரா அதையும் கொண்டு போய் எல்லாம் ஒன்றா ஊற்றி சூடு பண்ணி சோத்தை மட்டும் வடிச்சு இன்னைக்கு அதைத்தான் போட்டு சாப்பிட்டோம்.
அப்படியா? எனக்கு அம்பிட்ட போட்டு செஞ்சாங்க, அளவா போட்டு செய்ய மாட்டாப்ல.
கல்யாண வீடுனா இப்படித்தானே, நம்மளால மீந்து தானே ஓ எப்படித்தான் இருந்தாலும் கரெக்டாக செய்ய முடியுமா? அதுக்காக அப்புறம் வந்த சும்மா வரதா?
அது மட்டுமா, பாயாசத்தை வேற ஒரு குண்டான எடுத்துட்டு வந்து வச்சு எங்க வீட்ல எல்லாம் பாலை காய்ச்ச வேண்டியதுதான். பாலை காய்ச்சி அந்த பாயாசத்தை ஊற்ற வேண்டியதும் குடிக்க வேண்டியதுதான். போரடிக்கிறப்ப எல்லாம் அப்புறம் குடிச்சு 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 என் மாமியாவுக்கெல்லாம் அங்கே வகுத்து கலக்கி கிடக்கு. பாயாசம் நிறைய குடிச்சு குடிச்சு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அது வகுத்தால போய் கிடக்கு.
ஆமா அவ்வளவுதான், பாயாசத்தை அதிகமாக குடிச்சாலும் வகுத்துக்கு சேராது, வகுத்து கலக்கி விட்டுரும்ல இனிப்பு கலத. என்னடி வள்ளி, உனக்கு பாதி டென்ஷன் குறைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாடி சாமி, பெரிய சுமையே குறைஞ்சிருச்சு. அந்த பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. என் வாழ்க்கையும் பத்திரமா ஆயிடுச்சு சாமி.
ஏமா எல்லாரும் சிரிக்கிறீங்க, ஒன்றும் புரியல.
அது ஒண்ணும் இல்லைங்கப்பா, அது வந்து ஒண்ணும் இல்லைங்க. இந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சுல இப்ப அந்த காயத்ரின்ற பிள்ளை, அந்த பிள்ளை இவர் வள்ளி வீட்டுக்கார கட்டணும்னு சொல்லி ஒத்த கால நின்று கிடந்துச்சு. இடையில கொஞ்சம் குட்டிக்காட்டெல்லாம் பண்ணி தெரிஞ்சிச்சான், அதுக்கும் சிரிக்கிறாங்க.
அப்படியா, அதுக்கு எல்லாம் சிரிக்கிறீங்களா? சரி சரி, இப்படி ஒரு கூத்து வேற நடந்திருக்கா?
ஆமாண்ணே, அந்த மாதிரி நடக்கும் வந்து அது சிரிச்சுக்கிருக்கான். என்னண்ணே மாத்திரை எல்லாம் கரெக்டாக சாப்பிட்றீங்களா? எத்தனை நாளைக்கு கொடுத்துருக்காங்கண்ணே?
ஆ கொடுத்துருக்காங்கம்மா, ஒரு மாசத்துக்கு சாப்பிட்டுட்டு திரும்ப வர சொல்லிருக்காங்க ஆஸ்பத்திரிக்கு.
இன்னைக்கு தான் அவங்க அண்ணன் நல்லா சிரிச்சுக்கிருக்காரு. இல்லாட்டினா என்னமோ மாதிரி இருந்தார் மனுஷன். இப்போ நீங்களாம் வர வந்து கொஞ்சம் கலகலன்னு இருக்காரு. விடுங்கண்ணே, அதெல்லாம் ஒண்ணும் நினைச்சு கவலைப்படாதீங்க. எல்லாமே ஒரு விஷயம் நடக்குதுன்னா நல்லதுக்கு தான் நடக்கும். நம்ம நினைப்போம் என்னடா இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி, ஏதோ சொல்லுவாங்கல்ல கெட்டதுலேயே ஒரு நல்லது நடந்திருக்குன்னு சொல்லி, அது மாதிரி நினைச்சுக்கிட்டு போகணும். பிள்ளைக்கு வேற ஏதாவது பிரச்சனை வருது இதோட முடிஞ்சு வச்சு நினைச்சுக்கிற வேண்டியது. இது இல்லாட்டி இன்னொரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது.
என்னம்மா செய்ய, பொம்பளை பிள்ளைய பத்தவங்க வகுத்துல நெருப்பு கட்டித்தானே இருக்க வேண்டியது இருக்கு. இந்த இது ஒரு பேச்சாகி போச்சுல, நிச்சயம் வரைக்கும் வந்து பிள்ளை கல்யாணம் நின்று போச்சுன்னு சொல்லி அதையும் கொஞ்சம் சங்கடமாவே இருக்குமா.
ஏனே அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணே, எல்லாம் நல்லபடியா அமைய. நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? அதுக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி வச்சிட மாட்டான். ஆமாண்ணே, அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம் அதெல்லாம். அது யாரு, எங்களுக்கு தங்கச்சி மாதிரி தானே. எங்க காணாவல?
அவ யாரோ ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாள்னு சொல்லி கூப்பிட்டான்னு சொல்லி போயிட்டு வரேன்ட்டு போனான். சரி நான் தான் எப்பயும் விட மாட்டேன் எங்கேயும், போயிட்டு வாடின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டேன். அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருக்கும்ல, ஃப்ரெண்டு கூட போயிட்டு வந்தா கொஞ்சம் நிம்மதியா இருப்பா, அதையும் போயிட்டு வான்னு அனுப்பிச்சு வச்சேன்.
போயிட்டு வரட்டும், அதெல்லாம் பாவம். அந்த பிள்ளையும் சின்ன பிள்ளை இல்ல, மனசுக்குள்ள என்ன வருத்தம் இருக்கும், வெளியில காமிச்சுக்கிறாது. இருந்தாலும் அது அப்படி பிள்ளை இல்ல, இல்ல தைரியமான உள்ளதே.
ஏன் தங்கச்சி தானே அவ இப்பத்தையும் பொல்லா குசியா இருக்க, சந்தோஷமா கல்யாணம் நின்று வச்சுன்னு. அவ வேற வருத்தமா இருக்கானு அம்மா அப்பா நினைச்சு திர்றாங்க.
ஏக்கா இந்த கல்யாணம் நின்று போனதுல மதுதே மொதல்ல சந்தோஷமா குஷியா இருப்பா. இவங்க வேற அவங்க அம்மாவும் அப்பாவும் விஷயம் தெரியாம அவ வருத்தத்துல இருப்பான்னு நினைச்சு திர்றாங்க. அவ பிறந்த நாள் ஃப்ரெண்டுக்கு கொண்டாட போனாளா இல்ல கல்யாணம் நின்று போனதை கொண்டாட போனாளான்னு தெரியல அந்த சுந்தரேசி பையன் கூட. ஏய் மெதுவா பேசிட்டியா, அந்த அண்ணன் காதுல விழுந்துற போகுது. அந்த மனுஷனே இப்போதான் பாவம் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து நிம்மதியா உட்காந்துருக்காரு. நீ வேற இன்னொரு கொண்டு தூக்கி போட்டு தெரியாத. இல்லக்கா மெதுவா தான் சொன்னேன் நானே.
என்ன நீங்களா கிசுகிசுன்னு பேசிக்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்க, நாங்களும் சிரிப்போம்ல.
விஷயம் தெரிஞ்சா சிரிக்க மாட்டீங்க, சீறி பாஞ்சிருவீங்க. அது ஒண்ணும் இல்லைங்க, இந்த நம்ம மதுவுக்கு நல்ல இடமா ஒரு இடத்துல பார்ப்போம், மாப்பிள்ளைய பார்த்து முடிப்போம்னு சொல்லி பேசிக்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை.
ஆமாம்மா பாருங்க, உங்க சொந்த பந்தத்துல யார் இருந்தாலும் சொல்லுங்க, எங்கிட்டனாலும் நல்ல வேலை இருந்தா சரி, எங்கிட்ட அவளை கரை சேர்த்துட்டா போதும், எங்களுக்கு ஒரு கடமை முடிஞ்சுக்கிறோம்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளுக்கு எங்கிட்ட ஒரு மாப்பிள்ளை அமையும். வார ஞாயிற்றுக்கிழமை சின்ன பொண்ணு கல்யாணம் முடிஞ்சிரும்ல, அப்புறம் என்ன, அது முடிஞ்சிச்சுன்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு ஒரு நல்ல நாளாக பார்த்து நம்ம புஷ்பாவுக்கு வளகாப்பு வச்சிருக்கோம். அது வச்சுட்டு நான் பிரியாவே இருப்பேன். அதுக்கப்புறம் என்ன வேலை? மதுக்குட்டிக்கு மாப்பிள்ளை வேற தானே வேலை. ஏக்கா, மாப்பிள்ளை தேவை ஆல்ரெடி தேடிட்டாளக்கா, புதுசா நீ எங்கக்கா போய் தேட போற? ஏ சும்மா இருக்கு, கூப்பிட்டு வச்சிருக்கேன், நீ வேற நான் சொல்லி காமிச்சு கொடுத்து விட்டுறாது, எனக்கு வேற சிரிப்பு வந்துருது.